வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு second O D I India versus South Africa, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு odi பார்த்தீங்கன்னா நான் என்னால் போட முடியல. பட் இருந்தாலும் நம்மளுடைய யூடியூப் கம்யூனிட்டியில் ஸோ உங்களுக்கு நான் அந்த பிளேயர்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கணும், ஸோ யாரெல்லாம் ஃப்ளாப் ஆவாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு, சரிங்களா? ஸோ அதை வந்து பேப்பரில் என்ன நம்ம சொல்ல முடியுமோ அதில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி நான் போட்டிருப்பேன். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை எந்த பிளேயர்ஸை நீங்கள் எடுத்தால் யார் எந்த பிளேயர்ஸ் எடுக்கக்கூடாது, ஸோ அந்த மாதிரி விஷயத்துலையும் நான் போடணும். ஸோ இதெல்லாம் நான் வீடியோவாக பண்ணியிருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவே கொடுத்துருக்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி மேட்ச் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கிரகநிலைகள் அமைஞ்ச இது வந்து கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு அது மீனத்துலேயும் மாறுறனால பார்த்திங்கன்னா ஸோ கொஞ்சம் ப்ரிடிக்ஷனில் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு செகண்டுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும், சரிங்களா? ஸோ அதனால் ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் ஸோ ரெண்டு இன்னிங்ஸ்லையும் ஒரு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பிளேயர்ஸை மட்டும் செலக்டட் பண்ணி பண்ணியிருக்கேன். ஸோ இது இது அப்படியே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதை போட்ட நாற்பத்தொம்பது ரூபா கன்ஃபார்மாக வரும், சரிங்களா? கிராண்ட் லீக் வின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த நான் அடுத்ததான் நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன் இல்லைங்களா, அதை நீங்கள் என்னன்னு காது கொடுத்து நீங்கள் கேட்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கேளுங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் அதை அப்படியே போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ india பொறுத்த வரைக்கும் பாசிபிள் லெவன் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், சாய் சுதர்சன், திலக் வர்மா, கேஎல் ராகுல், சஞ்சு சாம்சன், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ்கான், முகேஷ்குமார், சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு பிளேயர், அதாவது ஸ்ரேயஸ் ஐயருக்கு பதிலாக இனி ஒருத்தர் வந்து எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து யார் வராங்க அப்படின்னு பார்த்துட்டு நான் சொன்ன யூடியூப் முடிஞ்சால் யூடியூப்பில் கமெண்ட்டில் வந்து நான் பின் பண்ணுறேன். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா R Hendricks, T D Zorzi, R van der Dussen, Aiden Markram, H Klaasen, David Miller, M Mulder, A சரிங்களா A Phehlukwayo, Keshav Maharaj, Burger, T Shamsi, சரிங்களா? ஸோ இந்த ஒரு பதினோரு பேர் விளையாட விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம், சரிங்களா? ஸோ அதே போல் எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒருத்தர் சொல்லியிருந்தார். ஸோ அங்கே அவங்களாம் முடிவு பண்ணிட்டு ஒன்று சொன்னாங்க. ஸோ அது நம்ம கிடையாது. ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் போன டீம் பார்த்தீங்கன்னா india தான் வின் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கு முன்னாடி மேட்சஸ், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி மேட்ச் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் நான் வின் வின்னிங் டீமாக கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்க தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்த அளவுக்கு போச்சு, ஸோ எப்படி புக் செட் பண்ணணும், லாஸ் கட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னனால ஸோ நமக்கு அது வந்து பெரிய அளவில் லாஸ் ஆகிறது வந்து தவிர்க்கும், சரிங்களா? ஸோ இப்போ இந்தியாவில் வந்து யாரையெல்லாம் நீங்கள் உறுதியாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதாவது கன்ஃபார்மாக இருக்கிற பிளேயர்ஸை சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் ஆப்ஷனலாக எந்த பிளேயரை வந்து யாராச்சும் நீங்கள் கழட்டி விடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸோ ஆப்ஷனலாக எந்த பிளேயர் ரொட்டேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ india பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன், திலக் வர்மா, கேஎல் ராகுல், சரிங்களா? ஸோ இந்த மூணு பேரும், ஆவேஸ் கான் நாலு, அக்சர் பட்டேல் அஞ்சு, குல்தீப் யாதவ் ஆறு, சரிங்களா? ஸோ இந்த ஆறு பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல்ஸாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து இப்போ போன மேட்ச் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேலுக்கு ஓவர் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி ஓவர் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அக்சர் பட்டேல் நீங்கள் எடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் பிளேயராக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முகேஷ்குமார் பார்த்தீங்கன்னா ஏவரேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா பவுல் பண்ணால் ஒரு விக்கெட் எடுப்பார், ட்ரீம் டீமில் வரமாட்டார். ஸோ இப்போ எல்லாம் அப்படி சொல்லவே முடியாது போல். போன மேட்சாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாயிண்ட் எடுத்தவங்களாம் ட்ரீம் டீம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இடத்துல ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் ஆப்ஷனல் பிளேயராக ருத்ராஜ் கெய்க்வாட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அவருடைய நேர காலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் இருந்துட்டாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் ஒரு சின்ன குட்டி மிஸ்டேக் நடந்தால் கூட அவர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ நீங்கள் அதனால் ஆப்ஷனல் பிளேயராக ருத்ராஜ் கெய்க்வாட்டை ட்ரை பண்ண இருந்தாலும் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் கேப்டனாக யாரை கொடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திலக் வர்மா கேப்டனாக கொடுக்கலாம், ஆவேஸ் கான், சரிங்களா? ஸோ ஆவேஸ் கானவே நீங்கள் கே கேப்டனாக கொடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தர் கேப்டனாக கொடுங்க. ஸோ மற்றவங்கள நீங்கள் கேப்டனாக கொடுக்கக்கூடாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம், அது தப்பே கிடையாது, சரிங்களா? சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் யாரையெல்லாம் உறுதியாக எடுக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா R Hendricks, H Klaasen, David Miller, Keshav Maharaj, T Shamsi, Aiden Markram, சரிங்களா? ஸோ இந்த மகாராஜ், சம்சி, ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் எடுக்கிறத விட இந்த ரெண்டு பேர்த்துலேருந்து ஏதாச்சும் ஒருத்தர் எடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அல்லது ரெண்டு பேர்த்தையும் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேறு யாராச்சும் உங்களுக்கு சப்போஸ் இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்கன்னு உங்களுக்கு தோணும் பார்த்தீங்களா? ஸோ அவங்கள வந்து நீங்கள் கழட்டி விடுங்க, சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஆனால் ஒருத்தர் விக்கெட் எடுத்தாரு அப்படின்னா இன்னொருத்தர் விக்கெட் எடுக்காமல் போகலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். அதாவது வந்து Hendricks, Klaasen, Miller, Maharaj, Shamsi, Aiden Markram, so இந்த ஆறு பேர்த்துலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ ஆர் வேண்டர்டசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, ஆர் வேண்டர்டசன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் அதாவது மிராக்கிள் அன் அன்எக்ஸ்பெக்டடாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிளேயர் ரொட்டேஷன் பண்ணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாராச்சும் அது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ளாப் தான், என்னோட லிஸ்ட் பிரகாரம் ஃப்ளாப் பிளேயர் லிஸ்ட் தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் யாரை கேப்டனாக கொடுக்கலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர் ஹென்ரிக்ஸ் கேப்டனாக கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆர் ஹென்ரிக்ஸ் கூட வேண்டாம். ஸோ கிளாஸனை நீங்கள் கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் சம்சி, சரிங்களா? ஸோ நீங்கள் சம்சியை வைஸ் கேப்டனை கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டீம் பொறுத்த வரைக்கும் இப்படி கொடுத்து பாருங்கள், சரிங்களா? இப்போது ஒவ்வொரு பிளேயருக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இது நான் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னுமே நான் தெளிவாக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு odi மேட்ச்சில் கிளாசன் ஆடுவார், மில்லர் ஆடுவாருன்னு சொல்லி அந்த நீங்கள் அந்த ஒரு பேப்பர் அனுப்பியிருக்கல, ஸோ அதை இப்போ நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அப்படியே நீங்கள் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிளாசன், மில்லர், ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது நான் எதை கொண்டு சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ஷன் பண்ணுறது கிட்டத்தட்ட வந்து நாலு மணி நேரம் மேட்ச் நடக்குது அப்படின்னா, இவங்க ரோல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இவங்க இறங்குவாங்க அப்படிங்கிறனால, ஸோ அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் கழித்து இவங்க இறங்குறாங்க அப்படின்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ நேற்று அதாவது முந்தா நாள் மேட்ச் நடந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி மேட்ச் நடந்து ஸோ இவங்க வந்து அந்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த டயத்துக்கு முன்னாடி இவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அவுட் ஆவாங்க. ஸோ இது வந்து என்னுடைய இந்த எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த குரூப்பில் நான் இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுற பாருங்க. இதே கிளாஸ் என்ன நான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ட்ரீம் டீம் கொடுக்கும்பொழுது நான் ஆடுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே கிளாசன் அந்த லைவாக பார்த்தீங்கன்னா, ஸோ நான் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து இறங்கிட்டார் அப்படின்னா அவர் அவுட் ஆவார் அப்படிங்கிறது என்னால் துல்லியமாக சொல்ல முடியும். ஸோ இது எப்படி நான் துல்லியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகங்கள் கரெக்டாக இருந்தால் என்னோடய ப்ரிடிக்ஷனும் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி அந்த ஜாதகம் கிட்ட சரியாக இல்லை அப்படின்னா என்னோட கணிப்புலையும் தவறுகள் நடக்கும், சரிங்களா? ஸோ அதனால் முழுக்க முழுக்க எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஜாதகங்கள் சரியாக இருந்தால் கண்டிப்பாக ப்ரிடிக்ஷன் துல்லியமாக இருக்கும், சரிங்களா? இந்த கிளாசன், ஆவேஷ்கான், சரிங்களா? ஸோ இவங்க ஜாதகத்துலலாம் வந்து கொஞ்சம் நம்ம நிறைய மேட்சஸ் பண்ணதுனால இவங்க ஜாதகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொஞ்சம் துல்லியமாக இருக்கிறனால இந்த விஷயத்த சொல்ல முடியுது. மில்லர், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ரெண்டுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் ரெண்டும் பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம ட்ரீம் டீமில் நிறையா பிளேயர்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவாக பண்ண முடியாது. நம்ம ஏன்னா ட்ரீம் டீம் நம்ம மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டோம் அப்படின்னா அதை எதுவும் மாற்றவும் முடியாது, சரிங்களா? அதனால தான் சொல்கிறது, நீங்கள் வந்து யாருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணால் தான் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இப்போ ருதுராஜ் கெய்க்வாட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Same time seventy five percentage flop ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சாய் சுதர்சன் எடுத்துக்கோங்க. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து சப்போஸ் மேட்ச்சில் இல்லை, ஸோ வேண்டாம். திலக் வர்மா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, கேப்டனை ட்ரை பண்ணி பாருங்கள். கேஎல் ராகுல், ஸோ கண்டிப்பாக இவரையும் எடுத்துக்கோங்க. இவர் கூட நீங்கள் வந்து ஒரு வைஸ் கேப்டனை கூட கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சஞ்சு சாம்சன், ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளாப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். Axar Patel batting plus bowling ரெண்டுலேயுமே ஒரு சின்ன சின்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் ட்ரீம் டீமுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குல்தீப் யாதவ், ஸோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அர்தீப் சிங் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார் அப்படின்னா, சரிங்களா? ஸோ அதாவது வந்து ஃபஸ்ட்டு நாலு ஓவருக்குள்ளே, அதாவது முகேஷ் அண்ட் அர்தீப் சிங், ஸோ இவங்க பவுல் பண்ணுறாங்க அப்படின்னா டிடி ஜோர்ஜி, ஸோ இவர் வந்து விக்கெட் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த ரெண்டு பேர்த்துல ஏதாச்சும் ஒருத்தருக்கு விழுகலாம். ஸோ அந்த சைடு ஒரு பிளாப் பிளேயர் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று அவர் டிடி ஜோர்ஜி விளையாடிட்டாரு அப்படின்னா அர்தீப் சிங்கும் முகேஷும் விக்கெட் எடுக்க மாட்டாங்க. நான் அந்த அவங்க போகிற ஸ்பெல்லில் பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுகாது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரன் நாற்பது ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இல்லை இவங்க விக்கெட் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவன் ஃப்ளாப் ஃப்ளாப் சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தில் ஏதாச்சும் ஒருத்தர் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அவரை கழட்டி விட்டு டீம் எடுக்கணும், சரிங்களா?
அர்தீப் சிங் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் நீங்கள் எடுக்க வேண்டாம். செகண்ட் பவுல் பண்ணுறாரு அப்படின்னா டெத்தில் நெருங்க நெருங்க இவர் பவுல் பண்ணும்பொழுது கண்டிப்பாக விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆவேஷ் கான் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். முகேஷ் குமார் ஒரு ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸ். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் ஹார் ஹென்ரிக்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சேம் டைம் அர்தீப் சிங் ஓவரில் அவுட் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சேம் டைம் அதாவது வந்து இன்றைக்கி அவருடைய டேவாவும் இருந்தாலும் அர்தீப் சிங்கும் ஜாதகமும் ஹென்ரிக்ஸ் ஜாதகமும் இப்போ அதாவது கரண்ட்டாக அந்த டைமிங்கில் மென்ஷன் பண்ணி பார்க்கும் பொழுது அர்தீப் சிங் ஓவரில் அவர் அவுட் ஆகிறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ ஆடவும் வாய்ப்பு இருக்குது. டிடி ஜோர்ஜி, ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃப்ளாப். இவர் விக்கெட் எடுக்கலன்னா ஒரு முப்பது ரன் கன்ஃபார்ம். ஆர் வேண்டர் டசன், சரிங்களா? So R van der Dussen maximum flop ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். Aiden Markram, so batting bowling so ரெண்டுலேயுமே கொஞ்சம் ஓகே. அதுவும் குறிப்பாக செகண்ட் பவுலிங் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இவர் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கிளாசன் ஓகே, ஸோ கன்ஃபார்மாக எடுத்துக்கோங்க. டேவிட் மில்லர், சரிங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரொட்டேஷன் பிளேயராக ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால், ஸோ நான் சொன்ன பிளேயரை நீங்கள் யாராச்சும் கழட்டி விடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மில்லரை ட்ரை பண்ணலாம். உதாரணத்துக்கு ஹென்ரிக்ஸ், டிடி ஜோர்ஜி ஆர் வேண்டர்டசன், ஸோ இந்த மூணு பேர்த்தையுமே நீங்கள் கழட்டி விட்டீங்க அப்படின்னா கிளாசன் மில்லர், ஸோ இந்த காம்போவில் நீங்கள் போகணும். ஏ மல்டர், ஏ பெவுக்வாயா, ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ஓகே ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கேசவ் மகாராஜ், ஸோ ஃப்ளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ எடுத்தாலும் ஒரு விக்கெட் கன்ஃபார்மாக எடு எடுத்தால் ஏதாச்சும் ஒரு விக்கெட் கண்டிப்பாக விழுகிறதுக்கு ஏவரேஜாக தான் இருக்குது. சரிங்களா? ஸோ ட்ரீம் டீமில் வர மாட்டார். ஸோ பர்கர் பொறுத்த வரைக்கும் போன மேட்ச்சில் எடுக்க சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மேட்ச் ஒரு ஃப்ளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சம்சி வந்து கன்ஃபார்மாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ சம்சி பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்மாக எடுத்துக்கோங்க இந்த பவுலர்ஸில். சரிங்களா? பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும் நம்ம எடுக்கிற யார் யாரும் பார்த்தீங்கன்னா இதில் சம்சி, இந்த சைடு ஆவேஷ்கான், குல்தீப் யாதவ், சரி இந்த மூணு பேர் எடுக்கிறோம். ஆல்ரவுண்டரில் அக்சர் பட்டேல், இந்த மல்டர் பெல்குவை, ஸோ இதுலேருந்து ரெண்டு பேர்த்த எடுத்துக்கோங்க, அஞ்சு பேர் வந்துடும். பேட்டிங்கில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர்த்த நீங்கள் எடுத்துட்டீங்கல்ல. சரிங்களா? பேட்டிங்கில் நாலு பேர்த்த மட்டும் நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும். கீப்பரில் ரெண்டு பேர்த்த எடுக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த டீம் செட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். சேம் டைம் உங்களுடைய நேர காலமும் சரியாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சரிங்களா? அதே போல் பிக் பாஸ் லீக், சரிங்களா? ஸோ பிக் பாஸ் லீக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடிலெட் ஸ்ட்ரைக்கர்ஸ், சரிங்களா? ஸோ இதில் வந்து பிளேயிங் லெவன் எனக்கு சரியாக தெரியலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா ச சரியாக தெரியல. ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் வீடியோ போடலை. ஸோ இந்த இன்றைக்கி இவங்க ஒரு மேட்ச் விளையாடிட்டாங்க அப்படின்னா அடுத்து வர எல்லா பிபிஎலுக்கும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஸோ எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது மட்டும் டாஸ் போட்டதுக்கப்புறமா பிளேயிங் லெவலெல்லாம் நான் பார்த்துட்டு, சரிங்களா? ஸோ அதோட ஜாயின் பண்ணுறவங்க என்னோட டெலிகிராம் டெலிகிராம் குரூப் அல்லது என்னுடைய நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன இது இங்கே டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து ஒன்லி எந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு மட்டும் இது சொல்லப்படும், சரிங்களா? ஒருவேளை நீங்கள் பிக் பாஸ் லீக்கில் நீங்கள் வந்து இன்றைக்கி யாராச்சும் கேப்டனாக போடணும்னு நினச்சிங்கன்னா டி ஷார்ட் கேப்டனாக போட்டுக்கோங்க. இது வந்து பிக் பாஸ் லீக்குங்க, சரிங்களா? டி ஷார்ட்டை கேப்டனாக போடுங்க. ஜே ஓவர்டன், ஸோ அவர் வந்தாருன்னா அவரே எடுத்துக்கோங்க. டபிள்யூ ஹாகர், ஸோ அவரே எடுத்துக்கோங்க. டேவிட் பைனி, சரிங்களா? டேவிட் பைனி, ஸோ அவர் வந்தாருன்னா நீங்கள் அவரே எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே போல் சிட்னி தண்டரில் நீங்கள் யார் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜட்கான் ஒருத்தர் இருப்பார், சரிங்களா? ஜாமன் கான் நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ அவரை நீங்கள் எடுத்துக்கோங்க. D Sams, A Rose, C Green, so இவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பேட்ஸ்மேனில் எடுத்திங்கன்னா எம் கில்க்ஸ், சரிங்களா? ஸோ அவரை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் பேட்ஸ்மேன் நீங்கள் யார் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா? ஸோ இவங்களுடைய பேட்ஸ்மேன் அந்தளவுக்கு இல்லை. ஸோ இது நான் என்ன ஏதுங்கிறது முடிஞ்சால் கம்யூனிட்டியில் அப்டேட் பண்ணுறேன். அப்படி முடியாத பட்சத்தில் உங்கள் விருப்பம் போல் போடுங்க. நெக்ஸ்ட் பிபிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ட்ரீம் டீம் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.